அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் கனவு பலன் நிகழ்ச்சியின் தொடர்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிறோம். துணி கனவில் வந்தால் என்ன பலன் என்பதை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். புது துணி அணிவது போல் கனவு கண்டால் புது சிக்கல்கள் உருவாகும். எதிர்பாரா வித்தியாசமான நிகழ்ச்சிகள் நடக்கும். சும்மா இருந்தாலும் உங்களிடத்தில் வீண் சண்டைக்கு யாராவது வருவார்கள். இப்படி திடீர் என்று இந்த சம்பவத்தால் மன அமைதி இல்லாமல் சிறிது நாட்கள் அவதிப்படுவீர்கள். சில நாட்கள் பிறகுதான் யார் மூலமாவது நன்மைகள் கிடைக்கும். கிழிந்த துணியை அணிந்து இருப்பது போல் கனவு கண்டால் பணவரவு இருக்கும். ஒரு காரியத்தை தொடங்குவீர்கள், அது சுலபத்தில் நடக்காது. இருந்தாலும் விடாமுயற்சியால் வெற்றி பெறுவீர்கள். புது வரவும் அதனால் உற்சாகமும் ஏற்படும். கிழிந்த துணியை தைப்பது போல் கனவு கண்டால் புகழ் செல்வாக்கு உண்டாகும். இனிமையான செய்திகள் கிடைக்கும். பணம் பற்றாக்குறை இருக்காது. நினைத்ததை சாதிப்பீர்கள். துணியை கிழிப்பது போல் கனவு கண்டால் வேலையில் சில மாற்றங்களும் உறவில் விரிசலும் போன்றவை உண்டாகும். மனப்பூர்வமாக யாரை நம்பினீர்களோ அவர்களால் பிரச்சனை ஏற்படும். பிறருக்கு நன்மை செய்தாலும் அவர்கள் உங்களை குறைத்தான் கூறுவார்கள். கிழிந்த துணியை உங்கள் குடும்பத்தினர் உடுத்தி இருப்பது போல் கனவு கண்டால் ஏதோ ஆபத்து வரும். இருந்தாலும் இறைவனின் ஆசியால் உங்கள் புத்திசாலித்தனத்தாலும் பெரிய ஆபத்திலிருந்து தப்பித்து விடுவீர்கள். குடும்பத்தில் நிம்மதியின்மை இருக்கும். உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் யாரோ ஒரு மூன்றாம் நம்பர் ஆட்டி படைப்பார். கனவுகளின் பலன்கள் நிகழ்ச்சி தொடரும்.
ஆன்மீக தகவல்கள், வாஸ்து, ஜோதிட தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.
உங்களிடமிருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.